இன்று பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வளர்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் இருக்கும் முறை. அந்த முருகப்பெருமானை வேண்டி நாம் எவ்வாறு சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்தவுடன் குளித்து விளக்கேற்றி வீட்டில் உள்ள முருகனின் திருவுருவ படத்திற்கு செவ்வந்தி பூ அல்லது வெள்ளை நிற பூ அணிவிக்க வேண்டும். நைவேத்தியமாக காய்ச்சிய பாலுடன் சர்க்கரை அல்லது தேன் கலந்து வைக்கலாம். அதோடு இரண்டு வாழைப்பழங்கள் அல்லது ஏதாவது ஒரு பழம், வெற்றிலை பாக்கு வைத்து மனமுருகி நமது பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் முறையிட்டு வேண்டிக் கொண்டு விரதத்தை துவக்க வேண்டும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வணங்க வேண்டும். ஒரு வேளை சாப்பிடாமலோ அல்லது இரண்டு வேளையும் சாப்பிடாமலோ அல்லது பழம் மற்றும் அல்ல பால் மட்டும் சாப்பிட்டு கொண்டோ விரதம் இருக்கலாம். உடல்நிலையை பொறுத்து எந்த முறையில் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். மாலையில் வீட்டில் சட்கோண கோலம் அமைத்து அதில் ஆறு அகல் விளக்குகளில் ஏ தீபம் ஏற்ற வேண்டும். ஆறும் நெய் தீபமாக ஏற்றலாம் அல்லது ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நைவேத்தியமாக காய்ச்சிய பால், பழம் வைத்து வழிபட வேண்டும். பூஜைகளை முடித்த பிறகு நைவேத்தியமாக வைத்துள்ள பாலை குடித்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். சஷ்டி விரதம் இருந்து குழந்தை வரம் வேண்டுவோர் திருப்புகழ் பாடலை படிக்கவும். மற்றவர்கள் Kandha Sashti Kavasam படிக்கலாம்.